சாப்பிட்டு முடித்ததும் சாப்பிட்ட உடனே இப்பவே ஊருக்கு கிளம்பணும் என்று ராஜாவின் அம்மா சொல்ல, அம்மா நீ வேணும்னா போமா, நான் வரமாட்டேன் என்று ராஜா சொன்னதும், ஏண்டா வரமாட்ட, வராம இங்கே இருந்து எவளையாவது பார்த்து பல்ல இழிச்சுக்கிட்டே தெரிகிறதுக்கா என அவன் அம்மா கோபப்பட, மூத்த மகன் மாணிக்கம், அம்மா ஏம்மா அப்படி பேசுற, நாங்க என்ன பொண்ணுங்க பின்னாடியேவா சுத்துறோம் என சொன்னதும், ஆமா இவர் அப்படியே நல்ல புள்ள மாதிரி பேசுவாரு, வேலைக்கு போயிட்டு வாடான்னு ஊர்ல இருந்து அனுப்பிச்சு வச்சா இங்க வந்து நீ பாட்டுக்கு எவளையோ கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்க என்று சொல்ல, மாணிக்கத்தின் மனைவி தன் அத்தை சொன்னதை கேட்டு அழுது கொண்டே கிச்சனுக்குள் சென்றாள். தன் மனைவி அழுது கொண்டே போவதை பார்த்து, ஏமா அப்படி பேசுற, அவ நல்ல பொண்ணுமா, அவளுக்கு சொந்தம்னு யாருமே இல்லம்மா, அவ வாழ்க்கையே வெறுத்து போய் தற்கொலை பண்ணிக்க போனான், நான் தான் காப்பாத்தி வீட்டுக்கு போன்னு சொன்னேன், போறதுக்கு வீடு வாசல் இல்லை, சொந்த பந்தமும் இல்லைன்னு அழுதா. என்ன பண்றதுன்னு தெரியாம சரி என் கூட வந்து தங்கிக்கன்னு கூப்பிட்டேன். வர தயங்குனா. என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறியான்னு கேட்டதுக்கு எதுவும் சொல்லாம அழுதுகிட்டே இருந்தா. விட்டுட்டு வரவும் மனசில்ல. ஒரு வழியா அவளை சம்மதிக்க வச்சு ஒரு கோயிலில் வச்சு தாலியை கட்டி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். ஆனால் இங்கே வரவும் தான் என்னை பெத்தவளே ஓ நினப்பு வந்துச்சு. அப்புறமா தான் ஐயையோ நம்மளை பெத்தவளுக்கு சொல்லாமல் கல்யாணம் பண்ணிட்டோமே, அதுக்கு தெரிஞ்சா என்ன சொல்ல போகுதோன்னு பயந்தேன். அவள் ஒரு மாசமா அழாம இருந்தா. இந்தா இப்போ நீ பேசி அவளை அழ வச்சுட்ட போமா என வருத்தத்தோடு தன் அம்மாவை பார்க்காமல் திரும்பிக் கொண்டான். தன் தவறை உணர்ந்த அவன் அம்மா கிச்சனில் அழுது கொண்டிருந்த தன் மருமகளிடம் போனவள், ஆத்தா மருமகளே உன்னைத்தான், உன்னை பற்றி தெரியாம பேசிட்டேன், என்னைய மன்னிச்சிருதாயி என்று சொன்னதும் அவள், சின்ன வயசுலேருந்து அனாதையாகவே வளர்ந்தேன், பாசம் காட்டுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, இப்போ தான் எனக்கு ஒரு குடும்பம் கிடச்சிருக்குன்னு சந்தோஷப்பட்டேன். ஆனால் நீங்களும் என்னை இப்படி பேசுகிறீங்க, நான் வேணும்னா உங்கள் மகனை விட்டுட்டு போயிடுறேன், என்னை திட்டாதீங்க என அவள் அழுததும், ஏன் அத்தா ஏன் இப்படி பேசுகிற, கழுத்தில் கட்டின மஞ்ச கயிறு காயறதுக்குள்ளே விட்டுட்டு போகிறேன்னு சொல்லலாமா, கரிச காட்டில் களை எடுத்த மூலமா அதுதான் வெடுக்கு வெடுக்குன்னு யோசிக்காமல் பேசிடுறேன், நீ இதுக்கே இப்படி அழுகிறியே, எங்கள் ஊரில் வந்து பாரு மாமியா மருமக சண்டையை, அப்பத்தான் உன் புருஷனை பெத்தவளோட அருமை தெரியும். ஏத்தா மருமகளே, யாருமே இல்லாமல் அனாதையாக வளர்ந்தேன், உங்களைத்தான் சொந்தம்னு நினச்சி வந்தேன், நீங்களும் என்னைய திட்டுறீங்களேன்னு சொல்லி அழுகிறியே, எவ்வளவு கஷ்டப்பட்டு பெற்று வளர்த்து காணிக்கரையை விற்று படிக்க வச்சு அவனுக்கு நல்லது வல்லது சொல்லி கொடுத்து வெளியூருக்கு வேலைக்கு அனுப்பி வச்சு அவன் சம்பாதிக்க ஆரம்பித்தது மதிக்காமல் போன என் சொந்தக்காரங்க எல்லாம் திரும்ப வந்து எங்களை மதித்து பேசுகிறப்போ அந்த சொந்தத்திலேருந்து ஒரு பொண்ணை எடுத்து நாமளும் இந்த ஊரில் பெருமையாக வாழ்ந்துடலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது இவன் பாட்டுக்கும் சொல்லாமல் கொள்ளாமல் உன்னைய கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன்னு சொன்னால் பெத்தவ மனசு பொறுக்குமா? என்னைய விடுத்தா என் புருஷன் அழுது நான் பார்த்ததே இல்லை. எவ்வளவு கஷ்டத்துலையும் கல் மாதிரி இருக்கிற மனசு அவர் பெருசாக நினைக்கிற மூத்த மகன் கல்யாணம் பண்ணிட்டான்னு சொன்னதும் கண்ணெல்லாம் கலங்கி அப்படியே வெளியே எந்திரிச்சு போயிருச்சு. ராத்திரி கஞ்சியும் குடிக்காம ஒரு பொட்டு தூக்கமும் கண்ணில் இல்லாமல் புலம்பிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் அந்த ஆள் என்ன நினச்சிச்சோ தெரியல, காலையில் போய் உன் பிள்ளைய பார்த்துட்டு வாடின்னு சொல்லி அனுப்பி வச்சிச்சு. ஆம்பளை பிள்ளைய பெற்ற எங்களுக்கும் மனக்கஷ்டம் இருக்கும்லத்தா. அந்த கோவத்தில் 2-3 வார்த்தை பேசிட்டேன். அதையெல்லாம் பெருசாக நினைக்காம ஒரு பேரனையோ பேத்தியோ பெத்து கையில் கொடுத்தீனா எங்கள் கவலை மறைஞ்சிட போகுது. இந்த வார்த்தைக்கே நீ அழுதினா இன்னும் எவ்வளவோ காலம் இருக்குது, எவ்வளவோ சண்டையும் இருக்குது, வாத்தா என சொல்லி கிச்சனில் அழுது கொண்டிருந்த மருமகளை இழுத்து வரவும் அவளுடைய மருமகள், அத்தை என்ன சொல்றீங்க, இன்னும் சண்டை போடணுமா? நான் உங்கள் வீட்டுக்கு வரமாட்டேன், இங்கேயே இருந்துருவேன் என்று சொல்ல, ஆ இங்கேயே இருப்ப, நீ மசக்கையானதும் வாந்தி வரும், மயக்கம் வரும், உனக்கு பார்க்க வைக்க ஆள் வேணும், மாசமாக இருக்கிற பொண்ணு தனியாக இருந்தால் எவ்வளவு கஷ்டம்னு ரெண்டு புள்ள பெத்த எனக்கு தானே தெரியும், சரி வாத்தா என தன் மருமகளை தன் பக்கத்தில் உட்கார வைத்து அவள் கொண்டு வந்த பையில் இருந்து சில தங்க நகைகளை எடுத்து, இந்த மாதிரி நகையை போட்டுக்கிட்டு வரலைன்னு தான் என் மாமியா என்னை அந்த பாடுபடுத்தினா. இப்போ நீ கல்யாணம் பண்ணியிருக்கியே, இந்த பயலை மாசமாக இருக்கும்போது வாந்தி எடுத்து மயக்கத்தில் கீழே விழுந்து கிடந்தேன். அதை பார்த்துட்டு என் மாமியாக்காரி கேட்டா, ஆமாம் இவ தான் அதிசயமாக மாசமாக இருக்கா, திங்கிற சோத்தையெல்லாம் வாந்தி எடுத்துக்கிட்டு இருந்தா அரிசி என்ன சும்மாவா வருது, இவ பாட்டுக்கு மயக்க வருது மயக்க வருதுன்னு படுத்துக்கிட்டா இருக்கிற வேலையெல்லாம் யார் பார்க்கறதுன்னு சொல்லிட்டு என்னைய கண்டுக்காம போயிடுவா. நானா அந்த மயக்கத்தோட எந்திரிச்சு விறகடுப்பை பற்ற வச்சு கொஞ்சமாக சுடுதண்ணியை காய வச்சு குடிப்பேன். உன் புருஷனை பெற்று எடுக்கிறதுக்குள்ள என் மாமியா கிட்ட நான் பட்ட பாடு இருக்கே, கடைசியில் ஒரு நாள் வயிறு வலி வரவும் என்னைய கண்டுக்க கூட ஆள் இல்லாமல் வீட்டுக்குள்ளே தானாகவே பிள்ளைய பெற்று கிடந்தேன். களை எடுக்க போயிட்டு வந்த என் மாமியா பிறந்திருக்கிறத ஆம்பளை பிள்ளைன்னு அதை மட்டும் குளிப்பாட்ட தூக்கிட்டு போயிட்டான். என்னைய கண்டுக்க நாதி இல்லை. அந்த வலியோட வலியாவே எந்திரிச்சு புள்ள பெத்த இடத்துல இருந்த கரையெல்லாம் சாணியை கரைச்சி மொழுகிட்டு என் பாவாடையும் சேலையும் நானே புழிஞ்சு போட்டேன். நான் குளிக்கிறதுக்கு கூட பக்கத்து வீட்டுக்காரங்க தாத்தா சுடுதண்ணி வச்சு கொடுத்தாங்க. அது வரைக்கும் என் மாமியா பேச்சை கேட்டுக்கிட்டு ஆடிக்கிட்டு இருந்த என் புருஷன் அதுக்கப்புறம் தாத்தா அந்த ஆளுக்கு புத்தி வந்து என்னையும் என் பிள்ளையையும் அந்த மனுஷன் பாசத்தோட பார்க்க ஆரம்பிச்சான். பெத்த ஆத்தா கூட பிறந்த பொறப்புன்னு யாருமே இல்லாமல் ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணி புள்ள பெற்றுக்கிறது நாய் பட்ட பாடு ஆத்தா. உனக்கு நான் இருக்கேன், நீ 4 பிள்ளைய கூட பெத்து போடு, நான் என் பேர பிள்ளைங்களை எப்படி வளர்க்குறேன்னு பாரு என சொல்லிக்கொண்டே அவள் மருமகளுக்காக கொண்டு வந்த தங்க நகைகளை எடுத்து மருமகள் கழுத்தில் போட்டுவிட்டு, நான் பட்ட கஷ்டமே எனக்கு ஒரு நல்ல பாடம் தா, நான் உன்னை எதுவும் சொல்ல மாட்டேன், நீ என் மகன் கூட ராணி மாதிரி வாழு என்று சொன்னதும் அவளுடைய 2 மகன்களும் மருமகளும் அழுதுவிட்டனர். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.